வணக்கம். அசில் கிராஸ் கோழி குஞ்சுகள் கிடைக்கும். நம்ம ஒரிஜினல் பெருவிடை நாட்டுக்கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் ஆறு மாதத்தில் வர்ற வெயிட்டு ரெண்டு டு மூணு கிலோ எடுத்துக்கும். அதே அசில் கிராஸ் கோழியை வளர்த்தோம்னா நாலு மாதத்தில் நமக்கு அந்த வெயிட் வந்து கிடைக்குது. இதோட ஸ்பெஷலே இதாங்க. இது கறிக்காகவும் பயன்படுத்திக்கலாம், முட்டைக்காகவும் பயன்படுத்திக்கலாம். தனியாக பண்ணை முறையிலையும் பண்ணலாம். அதே போல் வெளிமேய்ச்சல் விட்டும் பண்ணிக்கலாம். இன்னொரு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணைக்கு கீழேயே கோழியும் வளர்க்கலாம். ஆட்டு பண்ணைக்கு கீழே கோழி வளர்க்குறதுனால என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணையோட கழிவுகள் கோழி பண்ணைக்கு உரமாக பயன்படுது. ஆட்டு எருவில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் அதிகம் இருப்பதனால கோழிக்கு ஒரு நல்ல தீவனமாகவும் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடுதலாகவும் இருக்கும். அதே போல் கோழி தீவன செலவும் நமக்கு குறையுது. இது ஒரு லாபகரமான தொழிலாகவும் இருக்கும். கோழி தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட ஒரு ஏழு ஏழு வெரைட்டியான கோழி இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.